வணக்கம். தலைப்புச் செய்திகள். உலகம் முழுவதும் இன்று ஈஸ்டர் கொண்டாட்டம். கூட்டாட்சி தத்துவம் வெல்ல சபதம் ஏற்போம், தலைவர்கள் வாழ்த்து. தமிழ்நாட்டில் பணிபுரியும் ரயில்வே ஊழியர்களுக்கு மட்டும் தபால் வாக்கு தர மறுப்பதா? வைகோ கண்டனம். கடந்த 10 ஆண்டுகளில் பாஜக வாங்கிய கடன் ரூபாய் 150 லட்சம் கோடி, பிரியங்கா காந்தி பேட்டி. பாஜக அரசு வாங்கிய கடனால் நாட்டின் ஒவ்வொரு இந்தியர் தலையிலும் சராசரியாக 1.5 லட்சம் கடன் சுமை, பிரியங்கா காந்தி சரமாரி குற்றச்சாட்டு. தமிழகத்தில் இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியீடு. அதிகபட்சமாக 950 பேர் தமிழ்நாட்டில் போட்டி. கரூர் தொகுதியில் 54 வேட்பாளர்களும் குறைந்தபட்சமாக நாகை தொகுதியில் 9 வேட்பாளர்களும் போட்டி. வருமான வரித்துறைக்கு எதிராக சென்னையில் செல்வ பெருந்தகை தலைமையில் இன்று ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் அறிவிப்பு. ராமநாதபுரம் தொகுதியில் நிற்கும் ஓ பன்னீர்செல்வம் பலாப்பழ சின்னத்தில் போட்டியிடுகிறார். தீப்பெட்டி சின்னம் வைகோ, துரை வைகோ அவர்களுக்கு கிடைத்தது பம்பர சின்னத்துக்கு பதிலாக. ரமலானை முன்னிட்டு பாலிடெக்னிக் தேர்வுகள் ஏப்ரல் 10ஆம் தேதி நடைபெற இருந்த தேர்வு 24ஆம் தேதிக்கும், 12ஆம் தேதி நடைபெற இருந்த தேர்வு ஏப்ரல் 25ஆம் தேதிக்கும் மாற்றப்பட்டுள்ளது. குடியாத்தம் அருகே ஏரியில் மூழ்கி 4 பெண்கள் பலி. காரசார விவாதம், இபிஎஸ் ஆட்சி தமிழகத்தின் இருண்ட காலம் என mk Stalin பேச்சு. பாஜக மதத்தால் மக்களை பிரிக்கிறது என்று தமிழக முதல்வர் mk Stalin அனல் பறக்க பிரச்சாரம். திமுகவுக்கு வாக்களிப்பது பாவம் செய்வதற்கு சமம். கோவை மக்களவைத் தொகுதி வேட்பாளர் Annamalai யும் காரசார விவாதம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகிறது. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலோடு இணைந்திடுங்க. அனைவருக்கும் ஈஸ்டர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடிச்ச உங்களோட ஃப்ரெண்டோட பேரை கமெண்ட் பண்ணிடுங்க.